அதாவது சொல் வழக்கு, எழுத்து வழக்கு. சொல் வழக்கு என்பது நம்ம இப்ப சாதாரணமா அன்றாடமா பேசுவோம் இல்லைங்களா, அந்த பேச்சு வழக்கு சொற்கள் இருக்கு. அதை எப்படி எழுத்துல எழுதுவோம் அப்படிங்கிறத இன்று பார்க்கலாம். இப்ப சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். எதா இருந்தாலும் டேய் சொல்லுடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சொல். நில்லு நில், வந்தியா வந்தாயா, சாப்பிட்டியா அப்படின்னா சாப்பிட்டாயா. அதுபோல கொள்ளு அப்படின்னா கொள், நாலு என்பது நான்கு. இப்ப ஆளும் ஏழும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, நான்கும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லணும். அதுபோல பால் அப்படின்னா பால், அது பால்னா என்னது? நம்ம சாப்பிடக்கூடிய பால், ஆண்பால் பெண்பால் இதை குறிக்கும். அதுபோல நெல்லு அப்படிங்கிறத நெல் அப்படின்னு எழுதணும். கோல் என்பதை கோல், நூலு என்பதை நூல் என்று எழுத வேண்டும். இப்ப நூலுன்னா என்னது? நம்ம படிக்கக்கூடிய நூல், நூலகம், அதுபோல தைக்கக்கூடிய நூல், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அதுக்கடுத்து வாலு என்பது வால், ஆடு மாடு இதுக்கெல்லாம் இருக்குங்களா வால், அந்த உறுப்பு, அதை வந்து வால் அப்படின்னு எழுதணும். காலு என்பதை கால். இது வந்து காலு என்பது நம்மளுடைய உடம்புல ஒரு பகுதி கால் உறுப்பு இருக்கு, அதை இல்லாத காற்பங்கு, அரைப்பங்குன்னு சொல்றீங்களா, அதுல இருக்கக்கூடிய காற்பங்கை குறிக்கும். இது போல நீங்க வந்து என்னது, இதை வந்து சாதாரணமா பேச்சு வழக்கு அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில பேசிக்கிட்டு இருக்கக்கூடியது. இதை இதே போல எழுதாம இது போல எழுத்து வழக்குல எழுதணும். அப்பதான் நமக்கு வந்து என்னது சொற்கள் வந்து பிழை இல்லாம இருக்கும். நன்றி.